வணக்கம். Y G Views தமிழுக்காக நான் முகமது யூசுப் கனி. என் இனிய இந்திய சொந்தங்கள் அனைவருக்கும் எழுபத்தி எட்டாவது இந்திய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் ஒரு சோகமான செய்தியையும் சொல்லித்தான் ஆக வேண்டும். ஆம், கடந்த பத்து ஆண்டுகளாக பாசிசத்தின் பிடியில் இந்தியாவும் இந்திய மக்களும் மிக மோசமான நிலையில் இருக்கிறார்கள். அது மணிப்பூர் சம்பவமாக இருக்கட்டும், பல சம்பவங்களை சொல்லலாம். மத ரீதியான ஒடுக்குமுறைகள், அடக்குமுறைகள். ஒரு இஸ்லாமியர் எதிர்த்து கேள்வி கேட்டால் அவரின் வீடு இடிக்கப்படுகிறது. இப்படி பல பல விஷயங்களை, செய்திகளை சொல்லலாம். ஆக இந்த பாசிசத்தின் பிடியிலிருந்து இந்தியாவை நாம் மீட்டெடுக்க வேண்டும் என்று இந்திய மக்கள் அவ்வளவு பேரும் அனைவரும் முயற்சி எடுத்தார்கள். ஏதோ ஒரு சூழ்ச்சியால் மீண்டும் சில நய வஞ்சகர்களின் ஆதரவோடு இந்த பாசிச கூட்டம் ஆட்சியில் இருக்கிறது. இருந்தாலும் முன்பு போல் நூறு சதவீத தீர்க்கமான அதிகார திமிரோடு எடுக்கின்ற முடிவை கொஞ்சம் கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு மக்கள் ஆதரவு கொடுத்திருக்கிறார்கள். ஆக காங்கிரஸ் பேரியக்கம் திரு ராகுல் காந்தி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக, பலம் வாய்ந்த எதிர்க்கட்சி தலைவராக நாடாளுமன்றத்திலே இருக்கிறார். தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் பல கேள்விக்கணைகளை தொடுக்கிறார். இவரின் கேள்வியை தாங்கிக் கொள்ள முடியாமல் அமித்ஷாவும் மோடியும் மிரண்டு போயிருக்கிறார்கள் என்பதே உண்மை. ஆக உலக நாடுகள் இந்தியாவை உன்னிப்பாக கவனித்து வருகிறது. தொடர்ந்து இந்த பாசிசம் எப்பொழுது வீழுமோ, எப்பொழுது தோற்குமோ, அப்பொழுதுதான் இந்த இந்தியாவிற்கு முழுமையான சுதந்திரம் கிடைத்ததாக நான் கருதுகிறேன். ஆக அந்த முழுமையான இந்திய சுதந்திரத்திற்காக நாம் அனைவரும் பாடுபடுவோம். விடைபெறுகிறேன். நான் முகமது யூசுப் கனி. நன்றி.